ம்மா உன் பிள்ள இன்றைக்கி எக்ஸாம் எழுதிட்டு வரதில் க்ளாஸையும் என்னையும் சேர்த்து பாஸ் ஆயிடுவா இது உறுதி எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுமா நீ தான் என் கடவுள் பொடி பொடி இவளை நான் படிச்சிருக்க படிக்கையில் நான் மட்டும் பாஸ் ஆக மாட்டேன் என்னோட கிளாஸே பாஸ் பண்ண வைக்கிறேன்னா இல்லையா பாரு பக்கத்து பெஞ்சுக்காரன் முன்னாடி பெஞ்சுக்காரன் பின்னாடி பெஞ்சுக்காரன் சைடில் எல்லாமே பாஸ் ஆயிடுவான் அம்மா என்ன ஆசீர்வாதம் பண்ணு பாப்பா தமிழ் பரிச்ச டேய் சுபின் வாடா இன்னைக்கு வேற இங்கிலீஷ் பரிச்சை இருக்கு வாடா என்னது இங்கிலீஷ் பரிச்சையா தமிழ் தானடா நேத்து தானடா இங்கிலீஷ் எழுதணும் டேய் நேத்து எழுதுனது மேக்ஸ்டா சரி நீ போப்பா அவன் கொஞ்சம் இன்னைக்கு லேட்டாக தான் வருவான் போ நான் நTop szcz sporுgravணாமiałem quarterback வந்து programmes炒dragon Burada Bra eyeshadowastsheiwich Whewceu เฌ עconduct Ichi�AKEitiesmann sempre I have to go ch derivatives. We're here to go and போடா